அந்த ராட்சசனிடத்தில் இந்த நம்பாடுவான் சொல்றான், எவ்வளவு பாபங்கள் லோகத்தில் நடக்கின்றதோ அதற்கு நான் பொறுப்பேற்றுகிறேன் அப்படின்னு சொல்லி முதல்ல சத்தியம், நாம் வந்து சத்தியத்திலிருந்து நான் என்னைக்கும் தவற மாட்டேன். ஒருவேளை நான் வரலன்னா நான் பொய் சொல்லுவேன் அப்படி அந்த பாவத்தை பொய் சொல்லுவது எவ்வளவோ பாபம் நான் தெரிஞ்சுக்கிறோம். சிம்பிளா சொல்லிடுவோம், யாருக்கும் தெரியாது நாம் பொய் சொல்றதுன்னு சொல்லுவோம். ஆனா அந்த எம்பெருமானுக்கு தெரியாதா? பதினாலு பேர் சாட்சிகள் இருக்கின்றாளாம். அந்த சத்தியத்தை தப்பினேன், அந்த பாவத்தை நான் ஏற்றுகிறேன் அப்படின்ற. அதற்கு பிறகு பரஸ்திரீ ஸ்பர்ஷம் பண்ணா எந்த பாவம் வருதோ அந்த பாவத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அதே மாதிரி பாகபேதம், இது ரொம்ப விசேஷம். யாவன் ஒருவன் அந்த உண்ணும் அளவிலே தனக்கும் பக்கத்தில் உண்பாருக்கும் பேதம் பண்ணுகிறானோ, இந்த மாதிரி நான் அந்த பாவத்துக்கு நான் ஆளாகுவேன். பூமிதானம் அவனுக்கு வரக்கூடிய அந்த பாவம், இது எல்லாத்தையுமே சொல்லிண்டு சொல்லிண்டு நிறைய பாவங்கள் இருக்கு. அதுல முக்கியமான பாவம் என்ன தெரியுமோ இல்லையோ, ஸ்திரீ விஷயமான பாவம். பாரியை ஏமாத்தக்கூடாது, தன்னுடைய பத்னியை ஏமாத்தக்கூடாது, பரஸ்திரீ வியாமோகம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரியாக பலவிதமா சொல்லி பத்னி ராஜபத்னி இதெல்லாம் சொல்றா. இது எல்லாத்தையும் சொல்லிவிட்டு கோகுலஸ்ய த்ரிஷார்த்தஸ்ய ஜலார்த்தம் அபிதாவதா விக்னமாச்சரதே யஸ்து தத்பாபம் சியாத் அநாகமே. அதுக்காட்டிலும் ரொம்ப தாகமா இருக்கின்றது. அந்த தாகத்தை உடைய ஜலபானம் பண்ண வேண்டும் என்று ஜலம் இருக்கிற விடத்தில் ஓடியோடி வருகின்ற அந்த பசு, அந்த பசுக்கள் அந்த தீர்த்தத்தை சாப்பிடாதபடி நாம் வந்து அதுக்கு விக்னத்தை பண்ணா அதுக்கு என்ன பாவம் வருதோ அந்த பாவத்துக்கு நான் ஆளாகி. இந்த மாதிரி அதுக்காட்டிலும் ரொம்ப முக்கியமானது நாம் வந்து இந்த காலத்துல பண்றோம். வாசுதேவம் பரித்யஜ்ய ஏன்யம் தேவம் உபாசதே தேஷாங்கதிம் பிரபத்யேவை யத்யஹம் நாகமே புனஹ. எம்பெருமான் பரமபுருஷன் புருடோத்தமன், அவனை விட்டு விட்டு அந்நிய தேவதா உபாசனம் யார் பண்றாளோ அவர்களுக்கு வருகின்ற பாவம் என்ன இருக்கின்றதோ அந்த பாவத்தை நான் ஏற்றுகிறேன். தேஷாம் கதிம் பிரபத்யேவை யத்யகன், அவர்களுடைய துர்க்கதையை அடந்தேன் ஆகிறேன். அதற்காட்டிலும் இன்னும் நாராயண மதான்யஸ்து தேவைஸ்துல்யம் கரோதி யஹ தஸ்ய பாபேன லிப்யேயம் யத்யஹம் நாகமே புனஹ. சர்வஸ்மாத் பரன் எம்பெருமா, சர்வாந்தர்யாமி எம்பெருமா, சர்வகர்ம சமாராத்தியன் எம்பெருமா, முமுக்ஷு உபாஸ்யன் மோக்ஷப்பிரதன், அந்த சர்வேஸ்வரனையும் நம்ம என்ன நினைக்கிறோம்? காணிலும் உருப்பலார் செவிக்கிலாத கீர்த்தியாய் பேணிலும் வரம் தரும் இடிக்கிலாத தேவராய். நாம் வந்து சமமாக அந்த புருஷோத்தமனை பார்த்தால் எந்த பாவம், எந்த பாவம்னா நித்திய சம்சாரியாக நம்ம இருப்போம். வாசுதேவனை அந்த எம்பெருமானை சமமாக பார்த்தால், வேற தேவதைகளோட சமமாக பார்த்தால் நமக்கு மறுபடியும் சம்சாரம் தான் வரும்.